ஹாய் மக்களே, வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஃபேஸில் அப்ளை பண்ணேன். ஃபேஸை நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிட்டு அந்த ஈரத்தோடே தான் இருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஈரம் இருக்குது, எனக்கு காய கூட இல்லை. ஆனால் என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு பாருங்கள். உங்களுக்கு முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சா? உங்கள் ஸ்கின்ல டேன் வருதா? அதேமாரி கண்ணை சுற்றி கருவளையம் வருதா? அல்லது ஒரு மாதிரி ஃபேஸை பார்க்கவே டல்லாக இருக்கா? இதனால் எனக்கு என் ஃபேஸை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருந்தால் கண்டிப்பாக இந்த க்ரீமை வந்து ரெகுலராக ஒன் வீக் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு உங்களுக்கே தெரியும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டுமே கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா நல்லா இருக்குது அப்படின்னு, நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுங்கள். ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னாலும் கிடைக்கலன்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு வந்து வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல என் ஃபேஸ் எவ்வளோ பிரைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுத்துருக்குங்க. இங்கே பாருங்கள், கை நான் அப்ளை பண்ணேன். என் கை எந்த அளவுக்கு பல பல பலன்னு அப்படி ஒரு எல்லோ ஷேடுக்கு மாறிடுச்சு பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த க்ரீம். வெறும் இருபது நிமிஷத்தில் எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்கு பாருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு அமேசிங்கான ரிசல்ட்னு சொல்வேன். இந்த க்ரீமும் அப்படி தான் ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் விடவே மாட்டீங்க. ரெகுலராக யூஸ் பண்ணுங்க. இதில் வந்து எந்த விதமான கெமிக்கல் இல்லாதனால இதை டெய்லியுமே ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கூட தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த க்ரீமை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, எப்படி நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோ போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அரிசி எடுத்துக்கலாம். அதாவது சாதம் வடிக்கிற அரிசி எடுக்கக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் பச்சரிசியே எடுத்துக்கோங்க. நான் வந்து ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இது கூடவே அஞ்சு பாதாம் சேர்த்துருக்கேன். இல்லை நார்மல் வாட்டர் ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதுங்க, நமக்கு நல்லா ஊறிடும். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அடிப்பகுதியெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் துருவாமல் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அரைப்படாது. அதனால் இந்த மாதிரி துருவி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நம்ம துருவி எடுத்தாச்சு. துருவி எடுத்ததை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நான் நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட அதிகமாக இருந்துச்சுன்னா தாராளமாக யூஸ் பண்ணி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் நார்மல் வாட்டரே இதில் ஆட் பண்ணி நல்லா அரைச்சி ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டேன் பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்ததை நம்ம அப்படியே பயன்படுத்த முடியாது. இதோட ஜூஸ் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் இது இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. முக்கியமாக இந்த ஜூஸை வச்சு தான் நம்ம வந்து க்ரீம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எக்ஸலண்ட்டாக இருக்குங்க இந்த க்ரீம். நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே உங்களுக்கு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் ரிசல்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும். நம்பி இந்த க்ரீமை நீங்கள் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இதோட ரிசல்ட்டும் நான் லைவாக காட்ட போகிறேன். இப்போ நாம் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை. தேவைப்பட்டதுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க ஸ்க்ரப்பராக. அப்படி இல்லைன்னா தூக்கி போட்டுடலாம் தாராளமாக. இப்போ நமக்கு எந்த அளவுக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ அடுத்து இதில் முக்கியமான ரெண்டு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். இது என்னென்னா பால் பவுடர் தாங்க. இது வந்து ஃபைவ் ருபீஸ் பேக்கெட்டில் விற்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு பேக்கெட் வாங்கி ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு ஸ்பூன் பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. அது கூடவே இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது என்னென்னா சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அந்த மாவை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
இது ரெண்டுமே வேறு வேறு தான், நீங்கள் ஒரே பவுடர்னு நினச்சிடாதீங்க. ஃபஸ்ட் நம்ம சேர்த்தது வந்து பால் பவுடர், அடுத்து வந்து நம்ம சேர்த்துருக்கிறது கார்ன்ஃப்ளவர் மாவு. கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சு நல்லா பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் இதை வந்து சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். நல்லா கையெடுக்காமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா கொஞ்சம் திக்காக மாறினோடனே நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். வெறும் ஒன் மினிட் வச்சாலே போதுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நம்ம கீழே வச்சிடலாம். நல்லா தணுத்து வரட்டும். இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சாச்சு. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஏற்கனவே அரிசியும் பாதாமும் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்துட்டு இந்த அரிசியை வந்து மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம ஊற போட்டு வச்சுருக்க பாதாமை தொலியை எடுத்துட்டு இந்த ரைஸ் கூடவே பாதாமை ஆட் பண்ணிக்கலாம். தோலோட பாதாமை ஆட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி தோலை ஃபுல்லாக எடுத்துருங்க. அதுக்கப்புறமேட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசியும் பாதாமும் வடித்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில் போட்டு சூடுபடுத்திக்கலாம். சூடுபடுத்துனிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் வரும். கொஞ்சம் கையெடுக்காமல் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள் எந்த மாதிரி திக்காக வந்துருச்சு அப்படின்ட்டு ஒரு நைஸ் பேஸ்ட்டாக செம்மையாக வந்திருக்குங்க. இதை நம்ம எடுத்து கூட சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஆற வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம்ல கேரட் ஜூஸ், அது கூட இந்த அரிசி மாவையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கணும், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லைங்க, அளவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டு ஸ்பூன் அரிசிக்கு ரெண்டு கேரட் எடுத்துகிட்டு இந்த மாதிரி பயன்படுத்துங்க. நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கணும் அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஒரு க்ரீம் நமக்கு கிடைக்கும். இப்போ நல்லா இதை அடுப்பில் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அப்போ தான் நமக்கு வந்து க்ரீம் கெட்டு போகவும் போகாது, நமக்கு நல்லா ஒரு பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அதில் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது பாருங்கள். அந்த அரிசி நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அரிசி கஞ்சி, அது திப்பி திப்பியாக தெரியும். நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு நல்லா ஈவனாக வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா ஈவனாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா கலக்கணும் இந்த மாதிரி, ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம மிக்ஸ் பண்ணுறது. இது கூட ஒரு முக்கியமான ஒரு பொருள் நம்ம சேர்த்துக்கலாம். என்னென்னா சுகர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எல்லாமே சேர்ந்து நல்லா பிளெண்ட் ஆகி நல்லா சூப்பராக நமக்கு ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சிக்கு வருங்க. இப்போ நல்லா திக்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா எடுத்து ஆற வச்சுட்டு ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நாம் இது கூட கோகோனட் ஆயில் மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரே ஒரு ட்ராப் மட்டும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அதுக்கு மேலே தேவையில்லை. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி நல்லா எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு க்ரீம் மாதிரியே மாறிடும் உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு கன்சிஸ்டன்சி. அடுத்து நம்ம இது கூட வந்து ஆலோவேரா ஜெல் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் நேச்சுரல் ஆலோவேரா யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி கிடைக்காது. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி உங்கள்கிட்ட அது மாதிரி கடையில் வாங்கின க்ரீம் இருக்குது ஆலோவேரா அப்படின்னா தாராளமாக நீங்கள் அதே இதே யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும் உங்களுக்கு. வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக. பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா பிளெண்டர் இருந்தால் நீங்கள் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்பூன்லேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். இந்த பவுலில் தான் நான் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு ரெகுலராக யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்குங்க. ஆயிரம் ஐநூறுன்னு நீங்கள் க்ரீம் வாங்குறதுக்கு இந்த மாதிரி க்ரீமை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு எந்த கெமிக்கல் க்ரீமும் தொடவே மாட்டீங்க, திரும்பி கூட பார்க்க மாட்டீங்க. அந்தளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வாங்க இதை என்னுடைய ஃபேஸில் அப்ளை பண்ணலாம்.
ஹாய் மக்களே, நம்ம செம்மையான க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை பார்த்தா இந்த கடையிலலாம் விற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு சூப்பரான க்ரீம். இதே மாதிரி எல்லோ கலரில் நிறைய க்ரீம் வந்திருக்கு. நான் கூட முதல்ல யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறமேட்டு தான் இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, கெமிக்கல் க்ரீம்லாம் நம்ம ஸ்கின்னை ரொம்ப டேமேஜ் பண்ணிடும் அப்படின்னு தான் நேச்சுரலாக இந்த மாதிரி என் ஃபேஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நல்லா என் ஃபேஸில் இருக்க இருக்க நல்ல ஒரு ரிசல்ட் எனக்கு கிடச்சிட்டே இருக்குது. இப்போ கொஞ்சம் டேன் ஆயிடுச்சு. ஏன்னா வெளியில அலைஞ்சிட்டு இருந்ததுனால கொஞ்சம் வெயில் இருந்ததுனால வெளியே போக வேண்டியிருந்துச்சு. அதனால ஃபேஸ் பாருங்க டல்லாக டேனாக இருக்குது. இப்படி இருக்கிற ஃபேஸை வந்து நம்ம சூப்பராக இந்த க்ரீம், அதாவது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேரட் க்ரீம் வச்சு நம்ம ஃபேஸை எவ்வளோ பிரைட்டாக்க போகிறோம் அப்படின்னு பாருங்க. அமேசிங்கான ரிசல்ட் தரப்போது. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நான் எங்கே வெளியில் எப்போ போயிட்டு வந்தாலும் கூட இந்த க்ரீமை தான் ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆல்ரெடி இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அதனால தான் என் ஃபேஸ் இந்த அளவுக்காவது கொஞ்சம் சேஞ்சாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப டார்க்காக இருக்கும் என் ஸ்கின். இப்போ நல்லா கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது. ஆனால் இப்போ கொஞ்சம் வெளியிலனால எனக்கு டேனாக இருக்குது. இதை வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிடலாம். இப்போ நம்ம அதுக்கு நாம இதுல இருந்து கொஞ்சமாக க்ரீம் எடுத்துக்கலாம். கை வச்சு எடுக்காம ஸ்பூன் மாதிரி ஏதாவது வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ப்ரஷ் வச்சு நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் கையில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை நிறையெல்லாம் எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லைங்க. கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும். நான் வந்து உங்கள்கிட்ட ரிசல்ட் காட்டணும் இல்லையா, அதனால ஒரு பேக் மாதிரி என்னோட ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு எனக்கு இன்ஸ்டன்ட்டாக என் ஃபேஸ் வந்து பிரைட் ஆகுது அப்படின்னு தான். இப்போ நம்ம ஃபேஸ், நெக், அப்புறமேட்டு கையிலலாம் அப்ளை பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் வருது அப்படின்ட்டு. இந்த மாதிரி ப்ரஷ் எடுத்துக்கிறேன். ப்ரஷ்ல இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஃபேஸை வந்து க்ளீனாக தொடச்சி எடுத்துருங்க. மில்க் அல்லது ஏதாவது ரோஸ் வாட்டர் இந்த மாதிரி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்க. நான் வந்து ஃபேஸை வந்து இப்போ தான் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். அதனால நான் ஃபேஸ் வாஷ் பண்ணல, ஆல்ரெடி இப்போ தான் பண்ணினேன். அதனால தான் பண்ணி பாருங்க. என் ஃபேஸ் வந்து அப்படியே ரொம்ப டேனா அப்படி இருக்கு பாருங்க.
நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ரெண்டு கை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டு எடுத்து உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது உங்கள் ஃபேஸில் ஒரு ஆயில் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும். வேறு எதுவுமே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக உங்கள் ஃபேஸோட நல்லா செட் ஆயிரும். நம்ம க்ரீம் மாதிரி அப்ளை பண்ணுறதுனால, பேக் மாதிரி அப்ளை பண்ணுறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுது. நீங்கள் பேக் மாதிரி கூட இதை யூஸ் பண்ணலாம். செம்மையான உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. ஆல்ரெடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க, சூப்பராக இருக்குது, நாங்களும் ட்ரை பண்ணுறோம், நல்ல நல்ல ரிசல்ட் இருக்கா அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக ஒவ்வொரு க்ரீமும் நான் வந்து ஃபேஸ் பேக்காக இருக்கட்டும், க்ரீமாக இருக்கட்டும், எல்லாமே எனக்கான ரிசல்ட் தான் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எனக்கு எப்படி கிடைக்குதோ அதே மாதிரி உங்களுக்கு கிடைக்கும் ரிசல்ட். அதில் எந்த இதுவுமே இல்லை. ஒரு சிலர் வந்து பேட் கமெண்ட் கொடுக்குறீங்க, அதெல்லாம் போய் நீங்கள் வந்து ஏதாவது வேறு க்ரீம் அப்ளை பண்ணிட்டு உங்கள் ஃபேஸ் பிரைட்டாக இருக்கிற மாதிரி காட்டுறீங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு முன்னாடியே தான் நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணிட்டு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அதனால தான் நான் வாஷ் பேஷனில் வாஷ் பண்ண வாஷ் பண்ணாமல் நான் உங்களுக்கு முன்னாடியே தொடச்சே காட்டுறேன், எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் கொடுத்துருக்குன்னு பாருங்க அப்படின்ட்டு. இதை நான் நல்லா திக்காகவே என் ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன்னா ரொம்ப டேனாக இருந்துச்சு என் ஃபேஸு. எனக்கு வந்து நல்லா பிரைட் ஆகணும். எனக்கு நாளைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியது இருக்குது. அதனால என் ஃபேஸை வந்து நல்லா ஒரு ஃபேஷியல் பண்ண மாதிரி என் ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டாக மாற்ற போகிறேன் பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, அந்த அளவுக்கு ரிசல்ட் நமக்கு கிடைக்க போகுது. இந்த க்ரீம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க, கஷ்டம்லாம் கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு என்னடா இவ்வளோ ப்ராசஸ் பண்ணுமான்னு நினைக்க வேணாம். இது வந்து ரொம்ப ஈஸி தான் உங்களுக்கு. இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நமக்கு எதுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் ஐயாயிரத்துக்கு நம்ம க்ரீமெல்லாம் எதுக்கு வாங்க போகிறோம், அந்த ஃபேஷியல்லாம் எதுக்கு பண்ண போகிறோம், பார்லர்லாம் போய் இதெல்லாம் தேவையே இல்லை. நம்ம வீட்லேயே நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக இந்த மாதிரி ஒரு ஃபேஷியல் பண்ண அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து சூப்பராக மாற்றிடலாம். நல்லா திக்காகவே நான் அப்ளை பண்ணிட்டேங்க. எந்த அளவுக்கு எனக்கு ரிசல்ட் தரப்போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பேக் மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் வாரத்துக்கு ரெண்டு முறை மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். உங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாக மாறும். நல்ல ஒரு அதாவது ஆயில் ஸ்கின்னாக தான் நல்லா உங்கள் ஃபேஸ் வந்து மாய்ஸ்சராக வச்சுக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் உங்கள் ஃபேஸ் பார்க்குறதுக்கே நல்லா ஒரு ஷைனிங் க்ளோ கொடுக்குங்க. அந்த மாதிரி உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா மாற்றிடும் இந்த க்ரீம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுவே நிறைய கெமிக்கல் க்ரீம்லாம் நமக்கு அவைலபிளாக இருக்குது ஆன்லைன்லலாம். அந்த மாதிரிலாம் வாங்கி பயன்படுத்துறத விட இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட்டாகவும் ஆகும் உங்கள் ஃபேஸ். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து சுருக்கமாகாது, ட்ரை ஆகாது. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு கருவளையங்கள் இருந்தால் அதெல்லாம் நல்லாவே க்யூர் பண்ணிடும். நான் கண்ணை சுற்றி கூட போட்டுக்கிறேங்க. இந்த க்ரீமெல்லாம் எதுவுமே பண்ணாது. டார்க் சர்க்கிள்லாம் இருந்தால் அதெல்லாம் க்யூர் பண்ணிடும். நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. கையில் கால்லாம் உங்களுக்கு இந்த நடக்கு நம்ம வெயில் படுற இடம்லாம் ஃபுல்லாக டேனாகவே இருக்கும். அந்த இடத்துலலாம் நீங்கள் நல்லா கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி நல்லா ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று படுத்து கொடுத்துக்கோங்க. அங்கே பாருங்கள், கையிலலாம் ஃபுல்லாகவே டேனாக இருக்கிறதுனால நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். எல்லோ கலரில் இருக்கிறதுனால ஃபேஸ் வந்து எல்லோ கலரில் மாறிடுமா அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். கண்டிப்பாக இல்லை. உங்கள் ஃபேஸை நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக தான் மாற்றி கொடுக்கும். இந்த கையை நான் அப்ளை பண்ணிக்கிறேன்.
நீங்கள் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நான் வீடியோக்காக வேண்டி இந்த மாதிரி நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன். நீங்கள் எப்போ இந்த க்ரீம் யூஸ் பண்ணாலும் நைட்டில் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதுலாம் கிடையாது. டே டைமில் கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது வந்து அந்தளவுக்கு நமக்கு வந்து வெயிலில் தான் போகக்கூடாது முக்கியமாக. நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு வெயிலில் போகிறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களால் போய் தான் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிட்டு போய்க்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதில் வந்து நம்ம ஆயிலெலாம் சேர்த்துருக்கோம், கோகோனட் ஆயில் வந்து சேர்த்துருக்கோம். சேர்க்கறதுனால நமக்கு வந்து நல்லா ஒரு மாய்ச்சர், நல்லா ஸ்மெல் சூப்பராக இருக்கும்ல. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம நல்லா ட்ரை ஆகட்டும். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மட்டும் நம்ம விட்டுட்டு ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம ஸ்கின்ல ரிசல்ட் நம்ம கிடைக்க போதுன்னு ஆவலாக இருக்குது, கண்டிப்பாக பார்க்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஃபேஸ் பாருங்கள், நல்லாவே கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் விட்டுருந்தேன், அதுக்கு மேலே நான் விடலை. இப்போ லைட்டாக நம்ம ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துடலாம் ஃபேஸில். அதுக்கப்புறமேட்டு ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். லைட்டாக கொடுத்தா போதும், ஏன்னா நமக்கு க்ரீம் ஒட்டி இருக்குல்ல, அதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். அதுக்காக தான் நல்லா நெக்குக்கும் சேர்த்து ஒரு மசாஜ் கொடுத்துடலாம். நம்ம ஃபுல்லாக கொடுத்தாச்சு. ஏன்னா நமக்கு நிறைய ஒட்டி இருக்கிறதுனால குளிக்க போகிற மாதிரி தான் ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். பாருங்க, க்ரீமோட கலர்லேயே நம்ம ஃபேஸும் மாறி இருக்கு பாருங்க. எவ்வளோ ஒரு எல்லோ கலரில் இருக்குது நம்ம ஃபேஸ் பாருங்க. தெரியுதா டிஃப்ரென்ஸ்? கண்டிப்பாக தெரியுங்க. எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க, வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? வா, எவ்வளோ க்ளோ கொடுக்குது பாருங்க ஃபேஸு. நல்ல க்ளோவாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஈஸியாக இருக்கும் தான் நான் ஸ்பூனில் எடுத்திருக்கேன். ஒரு சிலர் சொன்னாங்க ஸ்பூனில் நீங்கள் ஃபேஸில் இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒன்றும் எந்த டேமேஜ் பண்ண போகிறது இல்லைங்க, ஈஸியாக தான் இருக்குது எடுக்கிறதுக்கு. ஏன்னா நமக்கு வாஷ் பண்ணி காட்டணும்ல, அதுக்காக தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். ஈஸியாக இருக்கும் தான், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் போய் நல்லா ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுவேன். அப்புறம் வீடியோக்காக நான் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், சூப்பராக இருக்குது. எவ்வளோ சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க, எவ்வளோ வந்துருச்சு பாருங்க எல்லாம். நீங்கள் அதை ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. ஒன் வீக் இதை தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. உங்களை பற்றி கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க, உங்களை பார்த்து கேட்காதவங்களே இருக்க மாட்டாங்க. தெரியுதா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்குங்க.
சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ நான் போய் ஃபுல்லாக வாஷ் பண்ணிடுறேன். ஒரு நிமிஷம், என் கையிலையும் கூட லைட்டாக நம்ம தொடச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட் ஆகியிருக்கு அப்படின்ட்டு. வாவ். இப்போ நான் ஓரளவுக்கு உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டிருக்கேன். நான் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு பாருங்கள். இந்த நெக்லலாம் இன்னும் சரியாக வாஷ் பண்ணல. ஆனால் எனக்கு பார்த்தோன்னே பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு, இந்த அளவுக்கு நம்ம ஃபேஸை வந்து பிரைட் ஆக்கி கொடுத்துருக்கு அப்படின்ட்டு. செம்ம ரிசல்ட் கொடுத்துருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து இந்த பேக்குன்னு எடுத்துக்கிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா வாரத்துக்கு ரெண்டு டைம் மட்டுமே போட்டால் போதும். க்ரீமாக யூஸ் பண்ணும்போது டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்குறீங்க, அக்கா இந்த க்ரீம் டெய்லியும் யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக டெய்லி யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. நமக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக நம்ம நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் வச்சு நம்ம இந்த க்ரீம் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்படிங்கிற நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஆனால் வெயிலில் மட்டும் போகாம இருங்க. நைட்டில் அப்ளை பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு படுத்துருவோம் இல்லையா, காலையில் எழுந்திரிச்சு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்கள் பகல் நேரத்தில் இதை வந்து அப்ளை பண்ணீங்கன்னா வெயிலில் மட்டும் போகாதீங்க. அப்படி போகிற மாதிரி இருந்தால் சன்ஸ்க்ரீன் மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம ரிசல்ட். என் ஃபேஸ் பாருங்க எந்த அளவுக்கு பிரைட் ஆகி. வெறும் டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் தான் ஃபேஸில் நான் விட்டுருந்தேன். நல்லா வந்து எனக்கு ஃபேஸ் வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருக்கு. ஒரு க்ளோ தெரியுதா உங்களுக்கு? நல்லா ஒரு பளபளன்னு இருக்கு பாருங்க. நார்மலாகவே ரெண்டு மூணு நாள் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஃபேஸ் நல்ல ஒரு க்ளோ தெரியும். பார்க்கும்போது நல்லா ஒரு ஷைனிங் இருக்கும் ஃபேஸ். நல்ல அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற. அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? நிறைய பேர் நம்ம ஸ்கின் டார்க்காக இருக்கு, ஒரு மாதிரி பிம்பிள்ஸ் இருக்குது, பிளாக் மார்க்ஸ் இருக்குது, டார்க் சர்க்கிள் இருக்குது, இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ பார்க்கலாம்.